Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேடிஸ்க்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து லேப்டாப் மூலியமாக வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. Customer onboarding associate female job. இந்த ஜாப்புக்கு வந்து லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். House wife and college student, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டைம் ஜாப்பாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷனில் எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரிலேட்டடான ஜாப்ஸும் ஆன்லைன் மூலிமா எப்படி வந்து இன்கம் வந்து பார்க்குறது அந்த மாதிரியான ஜாப்ஸ்லாம் நம்ம வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டே வரோம். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கஸ்டமர் ஆன்போர்டிங் அசோசியேட். அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து லேப்டாப் மூலியமாக ஒர்க் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லேப்டாப் வித் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு லேடிஸ் ஃபீமேலுக்கான ஜாபு. இந்த கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா apkapainters.com சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு Apply Link நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போயிட்டு டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஜாப் இருக்கும் அப்படின்னு வந்து பாருங்கள். We are looking for customer support executive female candidates. அதாவது நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே கஸ்டமர் கேர் சப்போர்ட் அப்படிங்கிற ரோல் மூலிமா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. கஸ்டமருக்கு வந்து டவுட் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரியான ஜாப் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. உங்கள் ஜாப்போடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இப்போ வந்து நம்ம செக் பண்ணலாம். அதாவது encourage with new leads and validate them. அதாவது புதுசாக லீட்ஸ் கஸ்டமர் வந்து வருவாங்க. அந்த கஸ்டமருக்கு நீங்கள் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுற மாதிரியே பேசணும். நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, share information about our product and service. இவங்களுடைய ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கேட்பாங்க கஸ்டமரு. தெரியாத விஷயத்தை நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த ப்ராடக்ட்டுக்கு இது வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து இருக்கும் இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா coordinate with sales team and schedule customer meeting with sales executive. அதாவது கஸ்டமர் வந்து சேல்ஸ் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதில் வந்து அவங்க மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அதில் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். சேல்ஸ் டீமுக்கு நீங்கள் வந்து எஜுகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் maintain and update status in CRM. கஸ்டமரோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்டேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். Prepare daily lead status report. அதாவது ரிப்போர்ட் டெய்லி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் அண்ட் ஸ்கில் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எனி குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிளியர் கம்யூனிகேஷன் ஸ்கில், ஒரு பேசக்கூடிய திறமை திறன் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஒரு நியூ ப்ராஸ்பெக்ட், ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குட் டாக்குமெண்ட் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ராடக்ட் ரிலேட்டடான நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மஸ்ட்டாக உங்களுக்கு வந்து லேப்டாப் அண்ட் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து 10,000 சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்சென்டிவும் இருக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஜென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து லேடிஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வந்து சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்பு, ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.